நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான pasi paruppu bondaன்னு சொல்லலாம். இது கொங்கு நாடு கிராமத்தில் வந்து அடிக்கடி செய்வாங்க. அது வந்து ஈவினிங் டைமில் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதுக்கு நம்ம pasi paruppu எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா கழுவிட்டு நம்ம வந்து இதை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இது ஈஸியாக பண்ணக்கூடியது தான். எந்த ஒரு பதம் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வெடிக்கவும் வெடிக்காது. ஸோ இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் ஊற வச்சுடுங்க. இது பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ண வேணாம், நல்லா வடிச்சிருங்க. ஸோ இந்த தண்ணியை வடிக்கிறதுனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் வராது. ஸோ அதுக்காக தான் நம்ம அப்படி பண்ணுறோம். இப்போது நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அது வந்து நம்ம எப்படி வடைக்கெல்லாம் அரைப்போமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம், இதுலேயே உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகமோ சோம்போ கூட போட்டுக்கலாம், சோம்பு பிடிச்சதுன்னா. இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகாய் தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை எங்கிட்ட இல்லை இந்த டைமில், அதனால நான் போடலை. இப்போ அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேவைப்பட்டா. இப்போ இது ஒரு சின்ன ஒரு பவுலில் மாற்றிட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள் போதும். ஸோ பாருங்கள், இப்படி எடுத்து அப்படியே விட்டால் வந்து அப்படியே விழுற மாதிரி இருக்கணும். நல்லா சூடான எண்ணெயில் இது மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். ஏன்னா பாசிப்பருப்பெல்லாம் நல்லா வேகணும். ஸோ அந்த மாதிரி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். இது தேவைப்பட்டால் நீங்கள் கேரட் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் எந்த இப்போ புதினா கூட போட்டுக்கலாம் அதில். ஸோ நமக்கு இருந்துன்னா கருவேப்பிலை, புதினா, கேரட், பீட்ரூட் எது வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். ஸோ இது வேரியேஷன் தான், எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இது மாதிரி நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். ஈவனாக ஃப்ரை ஆகணும். ஸோ ரொம்ப சூடாக வச்சிடாதீங்க, இமீடியட்டாக வந்து கருகிடும். அதனால் நம்ம வந்து மெதுவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வேணாம், மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இதுக்கு வந்து க்ரீன் சட்னி நல்லாயிருக்கும். இல்லைன்னா தேங்காய் சட்னி, இல்லை டீக்கு டைரெக்டாக எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு அப்படியே கொடுக்கலாம், ரொம்ப பிடிக்கும். பூண்டு தேவைப்படுறவங்க பூண்டு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வாழலையில் வச்சு சர்வ் பண்ணலாம். இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலும் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட் இருக்குது. ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் எல்லாமே இருக்கும். Step by step photos, videos எல்லாமே. ஸோ நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.